அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த கணேமுல்ல சஞ்சீவையினுடைய இந்த கொலை சம்பவத்திலே மேலும் பல அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பெண், அதாவது ஒரு பெண் சட்டத்தரணியினுடைய உதவியோடு தான் சட்டத்தரணி போன்று வேடம் அணிந்து வந்த அந்த நபர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார் என்ற விடயத்தை இப்போது போலீஸ் பேச்சா போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதோடு இந்த கொலை சம்பவமானது நீதிமன்றத்துக்குள்ளே நீதிபதியின் முன்னே தான் இடம்பெற்றிருப்பதாகவும் நீதிமன்ற கூண்டிலே தான் இந்த விடயம் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு மேலும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதுவும் நேற்று இரவு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே நடு வீதியிலே வைத்து இரண்டு குழந்தைகள், ஆறு மற்றும் ஒன்பது வயது மதிக்கத்தக்க இரண்டு குழந்தைகள் உட்பட அந்த குழந்தைகளுடைய தந்தையும் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இப்போது நாட்டிலே மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற விடயங்களாக இருக்கின்ற போதுதான் இவை அத்தனையினுடைய பின்புலத்திலும் ஒரு மிக பெரும் அரசியல் முதலை செயற்படுகின்றதோ என்ற ஒரு எண்ணப்பாடும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். இந்த போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கின்ற இந்த புத்திக மானதுங்க அவர்கள் இப்போது ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியை தெரிவித்திருக்கின்றார். இந்த Ganemulla Sanjeewa அவர்கள் சுடப்பட்ட விடயம் சார்ந்து, அதுவும் அவர் நீதிமன்றத்திலே நீதிபதியின் முன்னால் நீதிமன்றத்தினுடைய அந்த கூண்டிலே சாட்சிய கூண்டிலே நிற்கின்ற போதுதான் சட்டத்தரணி வேடமணிந்த அந்த நபரினால் சுடப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரிவால்வர் வகை துப்பாக்கி தான் இப்போது துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் அது மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த குறிப்பிட்ட நபர், துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் அந்த நீதிமன்றத்துக்குள்ளே நுழைகின்ற போது வெறும் கையோடு தான், வெறும் கோப்புகளோடு, அதாவது ஃபைல், நாங்கள் ஃபைல் மட்டை என்று சொல்லுகின்ற அந்த கோப்புகளோடு தான் உள்நுழைந்திருப்பதாகவும் நீதிமன்றத்திற்குள்ளே சென்ற பின்னர் தான் அவருடைய கைக்கு இந்த துப்பாக்கி மாற்றப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே உண்மையான ஒரு சட்டத்தரணி ஒருவரும், அதுவும் ஒரு பெண் சட்டத்தரணி ஒருவரும் இந்த சட்டத்தரணி வேடம் அணிந்து வந்த நபரும் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த Ganemulla சஞ்சீவனுடைய துப்பாக்கிச் சூட்டிலே இரண்டு பேர் மிக முக்கியமான குற்றவாளிகள் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதுவும் இந்த துப்பாக்கியானது இந்த சட்ட புத்தகம், அதாவது இந்த சட்ட கோவைகள் அடங்கிய புத்தகத்தை, அந்த புத்தகத்திற்குள்ளே இருக்கின்ற அந்த அட்டைகளை துப்பாக்கி வைக்கக்கூடிய அளவிலே நேர்த்தியாக வெட்டி இருக்கின்றார்கள். குறிப்பாக இதனை நாங்கள் திரைப்படங்கள், ஆங்கில திரைப்படங்கள், தமிழ் சினிமா போன்ற திரைப்படங்களில் அதிகமாக பார்த்திருக்கின்றோம். எனவே அப்படியான புத்தகத்தை புத்தகத்தை வெட்டி அதற்குள்ளே துப்பாக்கியை, ரிவால்வர் வகை துப்பாக்கியை மறைத்து அதனூடாகத்தான் அந்த பெண் சட்டத்தரணி உள்ளே அதை கொண்டு சென்றிருப்பதாகவும், அதை பின்னர் வெளியிலிருந்து வந்த, குறிப்பாக இந்த சட்டத்தரணி வேடம் அணிந்து வந்த நபர் பெற்றுக்கொண்டுதான் பின்னர் அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த துப்பாக்கி பிரயோகமானது நீதிமன்றத்திற்குள்ளே நீதிபதியின் முன்னால் இடம்பெற்றிருப்பது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதிலே இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் இப்போது அல்ல, இதற்கு முன்னரும் பல முறை அந்த நீதிமன்றத்துக்குள்ளே பயணித்திருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. எனவே இது ஒரு பல நாள் திட்டமிடப்பட்ட ஒரு செயற்பாடுதான். குறிப்பாக இந்த Ganemulla Sanjeewa தூக்குவதற்காக, கொலை செய்வதற்காக பல நாட்கள் காத்திருந்து இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு இந்த செய்தியை பார்க்கின்ற போது, இதை பற்றி தேடுகின்ற போதும் வெளிவருகின்ற உண்மை அல்லது என்னுடைய சிந்தனைக்கு புலப்படுகின்ற உண்மை என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் தான் இறப்பேன் என்று தெரிந்தும் தான் உள்ளே நுழைந்திருக்கின்றார். இருந்தாலும் அவர் இப்போது தப்பியோடி இருக்கின்றார். தான் இறக்க நேரிடும் என்பது தெரிந்தும் ஒரு நபர் உள்ளே செல்கின்றார் என்றால் இதன் பின்புலத்திலே மிகப்பெரிய ஒரு சக்தி இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது தெரிய வருகின்றது. ஒருவேளை இது அரசியல் குழு குழுக்களாக கூட இருக்கலாம், அல்லது இந்த குறிப்பாக இந்த Ganemulla Sanjeewaவுக்கு எதிரான எதிரணியாக கூட இருக்கலாம். ஆனால் இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த பாதாள உலக குழுவை சேர்ந்த கும்பல் அல்லது பாதாள உலக கும்பலானது அதுவும் இந்த அரசாங்கத்திடம் சிக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நபரை அதுவும் ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே சென்று துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்கின்ற அளவிற்கு யாரும் முயற்சிக்க மாட்டார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த அரசு ஒரு காலத்திலே எப்படி இருந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். அதாவது இப்போதுதான் இந்த பாதாள உலக குழுக்களை பற்றி பேசிக்கொண்டு திரிகின்றார்கள். ஆனால் அந்த காலத்திலே இந்த ஜேவிபியினுடைய பெயரை கேட்டால் அப்போதைய ஆட்சியாளர்களுக்கெல்லாம் குலை நடுங்கி போய்விடும். அந்த அளவிற்கு மிக பெரும் செயற்பாடுகளை செய்து கொண்டிருந்தவர்கள் தான் இந்த ஜேவிபி, இப்போது இருக்கின்ற அரசு. எனவே இந்த பாதாள உலகை குழுவை பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்களால் இந்த அளவிற்கு முயல முடியுமா இந்த அரசாங்கத்தை மீறி? காரணம், இந்த அரசாங்கம் நினைத்தால் நிச்சயமாக ஒரு பத்து நாட்களிலே அத்தனை பாதாள உலக குழு உறுப்பினர்களையும் கருவறுத்து விடுவார்கள். காரணம், இப்போதும் இந்த அரசிலே இருக்கின்றவர்கள், குறிப்பாக இந்த அரசுக்குள்ளே இல்லாவிட்டாலும் இந்த அரசை இயக்கிக் கொண்டிருக்கின்ற அடித்தளம் என்று சொல்லப்படுகின்றவர்கள் எல்லாம் அந்த காலத்திலே ரவுடிகள் போன்று, அதாவது அப்போதைய அரசுக்கு தண்ணி காட்டியவர்கள் தான், ஆயுதம் ஏந்தியவர்கள் தான். எனவே இவர்கள் நினைத்தால் அடக்கி விடுவார்கள். இதனால் இந்த குறிப்பாக இந்த பாதாள உலக குழுவால் தான் இதை செய்ய முடியுமா என்று கேட்டால் இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. மாறாக தங்களுடைய சில செயற்பாடுகள், தாங்கள் செய்த சில கொலைகளும் சில சம்பவங்களும் வெளியே வந்து விடக்கூடாது என்பதற்காக சில அரசியல் முதலைகளும் இதற்குள்ளே ஈடுபட்டிருக்கலாம் என்ற ஒரு எண்ணம் தான் எழ ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு சில சிங்கள நாளித சிங்கள ஊடகங்களும் இதை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்புலத்தை இப்போது கடுமையாக தேடி வருகின்றார்கள். அதோடு மிக முக்கியமான இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த தங்காலை பகுதியிலே, மாத்தறையினுடைய தங்காலை பகுதியிலே நடு நடு வீதியிலே வைத்து, அதாவது கடவத்த சந்தியிலே வைத்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஆறு ஆறு வயது மற்றும் ஒன்பது வயது மதிக்கத்தக்க குழந்தைகள், அதாவது ஆறு வயது மதிக்கத்தக்க பெண் பிள்ளை, அதே போன்று ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் என்று இரண்டு பேரும் அவர்களுடைய தந்தையும் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த துப்பாக்கி சூட்டிலே மிக பெரும் பாதாள உலக குழுவினுடைய தலைவர் ஒருவர் ஈடுபட்டிருப்பதாகவும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி இதிலே பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் நடு வீதியிலே நள்ளிரவு குறிப்பாக பத்து முப்பது மணியளவிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே பலியான அந்த தந்தை, குறிப்பாக முப்பத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க கஜா என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் பாதாள உலகக்குழு செயற்பாடுகளில் ஈடுபட்டவர் என்றும், இவர் ஏற்கனவே கைக்குண்டு மற்றும் துப்பாக்கிகள் வைத்திருந்தார் என்ற போர்வையிலே கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், இவரும் இந்த பாதாள உலகக்குழு செயற்பாடுகளிலே தொடர்புடையவர் தான் என்றும், அதனால் தான் இவர் மீது இன்னும் ஒரு புரிதொரு பாதாள உலகக்குழு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நடுவீதியிலே நடத்தப்பட்ட துப்பாக்கி குண்டு தாக்குதல், அதுவும் நீங்கள் பாதாள உலக குழுவாகவோ ஏதோ இருந்து விட்டு போங்கள், அந்த பிஞ்சுகள் என்ன செய்ய முடியும்? வெறுமனே ஒரு ஆறு வயது ஒன்பது வயது மதிக்கத்தக்க இரண்டு குழந்தைகள் மீதும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியினுடைய தோட்டாக்கள் துளைத்த விடயம் மிக பெரும் வேதனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதோடு அதிலே உயிரிழந்திருக்கின்ற அந்த முப்பது முப்பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க அந்த நபரானவர் தென்னிலங்கையிலே மிக பெரும் ஒரு அரசியல் குழு அல்லது அரசியல்வாதி அல்லது அவரை தென்னிலங்கையினுடைய ராஜா, சிங்கள மக்களுடைய அரசன் என்று சொல்கிற சொல்கின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியினுடைய கையாளாக அவர் செயற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதன் பின்புலத்திலும் ஏதும் அரசியல் செயற்பாடுகள் இருக்குமோ என்ற கேள்விகள் எழ ஆரம்பிக்கின்ற போதுதான் உயிரிழந்திருப்பதும் ஒரு பாத பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கும்பலைச் சேர்ந்த ஒரு நபர் என்றும், அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதும் பாதாள உலக குழு உறுப்பினர்களின் அல்லது ஒரு குழுவினுடைய தலைவர் என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இப்போது தென்னிலங்கையிலே துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் என்பது தீவிரம் பெற்று வருகின்றது. அதுவும் நீதிமன்றத்திற்குள்ளே சென்று துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொள்கின்ற அளவிற்கு துணிந்து விட்டார்களா என்றெல்லாம் இப்போது கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொள்கின்றவர்கள் பலர் முன்னாள் ராணுவ வீரர்களாக இருந்து அதிலிருந்து வெளியேறிய பின்னர் இதிலே ஈடுபடுவதாகவும் இப்போது குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இப்போது உயிரிழந்திருக்கின்றார், அதாவது இந்த நீதிமன்றத்திலே நடந்த துப்பாக்கிச் சூட்டிலே உயிரிழந்த அந்த Ganemulla Sanjeewa சாதாரணமான ஒரு நபரெல்லாம் இல்லை. மாறாக பத்தொன்பது கொலைகள், ஆட்கடத்தல்கள், வங்கி கொள்ளையிலே ஆறு கோடி பணம், அதோடு இரண்டு பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அவரால் இரண்டு சிறுவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான கொலை சம்பவங்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பது கொலைகளோடு தொடர்புடையவர். இதற்கு முன்னர் நான் வெளியிட்டிருந்த காணொலியிலே இந்த Ganemulla Sanjeewa யார் என்பது தொடர்பாக முழுமையாக கூறியிருக்கின்றேன். அதையும் ஒருக்கா நீங்கள் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது இந்த தென்னிலங்கையிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் மிக பெரும் தீவிரம் அடைந்து வருகின்றது. இன்றைய நாள் பாராளுமன்றத்திற்குள்ளும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவும் இதை பற்றி பேசியிருக்கின்றார். இந்த அரசு இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயத்திலே இந்த அரசுக்கு நாங்கள் ஆதரவு வழங்குகின்றோம், இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார் சஜித் பிரேமதாசவும். எனவே இந்த அரசு உடனடி நடவடிக்கை எடுக்குமா? எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த துப்பாக்கி கலாச்சாரம் இலங்கையிலே நிறுத்தப்படுமா, அல்லது இந்த பிரேசில் போன்று அல்லது தென் அமெரிக்க நாடுகள் போன்று அல்லது ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ஒரு சில நாடுகள் போன்று இலங்கையும் துப்பாக்கிதாரிகளின் கைக்குள்ளே செல்ல போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.